ජීවිත හයක් බිලිගත් පහළ කඩුගන්නාවේ ඛේදවාචකය මිනිත්තු කිහිපයයි ඔක්කොම ඉවරයි என்பதாக திவயின பத்திரிகை இந்த தலைப்புச் செய்தி இவ்வாறு தருகிறது. மௌபிம பத்திரிகை இது தொடர்பிலான பிரதான தலைப்புச் செய்தியை எழுதும்போது ලොකු සද්දයක් එක්ක ආපු ගල් කුට්ටියෙන් තප්පර ගණනකින් කඩේ සුන්කුන් ගොඩක් වුණා என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கொழும்பு நுகர මහපාර විවෘත කිරීම අවිනිශ්චිතයි என்பதாகவும் இந்த செய்தி தரப்படுகிறது. கொழும்பு கண்டி மாவனல்லை தாண்டிய பகுதியிலிருந்து பயணிப்பது என்பது மிக சிக்கலாக மாறியிருக்கிறது என்பது குறிப்பிடப்படுகிறது. எனவே பல்வேறு பகுதிகளிலும் ஏற்பட்டிருக்கிற இந்த அனர்த்த நிலைமை காரணமாக இவ்வாறானதொரு தீர்மானம் வந்திருக்கிறது என்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே மிக முக்கியமான ஒரு பாதிப்பு சம்பவமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே 6 பேரும் தேநீர் அருந்துவதற்காக ஒரு கடையில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இவ்வாறு பதிவாகி இருக்கிறது. எனவே இன்னும் ஒரு அனர்த்தம் அந்த பகுதியில் ஏற்படக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருப்பது இங்கே நாங்கள் கவனிக்கத்தக்க மற்றும் ஒரு செய்தியாக அமைகிறது. கண்டி கொழும்பு பிரதான வீதியில் அமைந்துள்ள பகலக்கடுகண்ணாவு பகுதியில் நேற்று முன்தினம் பதிவான மண்சரிவில் சிக்கி 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மண்சரிவு பகுதிக்கு மேலே ரயில் பாதை அமைந்துள்ளதால் ரயிலின் ஓட்ட அதிர்வுகள் மேலேயுள்ள அசாதாரண மண்ணடுக்கை மேலும் தளர்த்தி மற்றொரு பாரிய நிலச்சரிவுக்கான ஆபத்தை உருவாக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன இவ்வாறு கூறியிருக்கிறார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அதன் நிலைமை குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் வரை கொழும்பு கண்டி வீதியின் இந்த பகுதியை வாகன போக்குவரத்துக்கு திறக்க முடியாது என்றும் அவரால் கூறப்படுகிறது. கடந்த 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8:45 மணியளவில் கணேத்தென்ன சந்திக்கு அருகிலுள்ள ஒரு பிரபலமான சிற்றுண்டி நிலையம் மற்றும் அருகிலிருந்த வீட்டின் மீது பாரிய பாறாங்கற்களுடன் மண்மேடு சரிந்து விழுந்ததில் இந்த உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதோடு இதன்போது பல சேதங்களும் பதிவாகி இருக்கின்றன. இந்த விபத்தில் லஹிரு மதுசங்க சமரகோன் 31, கடை உரிமையாளரின் தந்தையான ராசலிங்கம் கருணாகரன் இவருக்கு வயது 66, அவரது மனைவி கிசாலிங்கம் நிஷாந்தினி கருணாகரன் இவருக்கு வயது 38, லிண்டன் ஜானககுமார் ஜெயசிங் 66, ருவன்குமார் அபேஸ்ரீ சமரநாயக்க 42 மற்றும் குணரத்ன முதியான்சலாகே புலஸ்தி பண்டார 33 வயதுடைய ஆகியோரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். கட்டட இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருந்தவர்களை மீட்கும் பணிகள் நேற்று முன்தினம் இரவு சுமார் 7:15 அளவில் நிறைவடைந்த நிலையில் இந்த துயர சம்பவத்தில் 4 பேர் மாவனல்ல ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக கேகாலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த 5 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் சம்பத் பண்டார ஜெயரத்ன இவருக்கு வயது 44, இவர் மேலதிக சிகிச்சைக்காக கேகாலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். லஹிரு ருமேஷ் ரத்நாயக் இவருக்கு வயது 33, ருச்சிரத்திலான முனசிங் இவருக்கு வயது 31, ஆராய்ச்சிலாகே சந்திரிகா வசந்தி இவருக்கு வயது 59 மற்றும் குழந்தைவேல் ராமையா ரகுநாதன் சசிதரன் இவருக்கு வயது 40 ஆகியோரை இவ்வாறு மாவனல்லை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் கடைக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் சேதமடைந்திருக்கின்றன. அனர்த்தம் ஏற்பட்டவுடன் அப்பகுதி மக்கள் ராணுவம், போலீசார் மற்றும் தீயணைப்பு கட்டுப்பாட்டு பிரிவினர் இணைந்து மீட்பு நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பினை வழங்கியிருக்கிறார்கள். இது தொடர்பில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன சில தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
உயிரிழப்பு மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பிரதான வீதியை மீண்டும் திறப்பது குறித்து முக்கிய முடிவுகளை அறிவித்திருக்கிறார். மண்சரிவு பகுதிக்கு மேலே ரயில் பாதை அமைந்துள்ளதால் ரயில் ஓட்டத்தின் அதிர்வுகள் மேலேயுள்ள அசாதாரண மண் அடுக்கை மேலும் தளர்த்தி மற்றொரு பாரிய நிலச்சரிவுக்கான ஆபத்தை உருவாக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக அவரால் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆபத்து குறித்தான ஆய்வுகள் உடனடியாக மேற்கொள்ளப்படும். எனவே தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அதன் நிலைமை குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் வரை கொழும்பு கண்டி வீதியின் இந்த பகுதியை வாகன போக்குவரத்து திறக்க முடியாது என்றும் அவர் மேலும் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். மேலும் மண்சரிவுக்கு மேலே உள்ள ரயில் பாதை பகுதியில் அசாத நிலை நிலவுவதால் ரயில் போக்குவரத்துக்காக வேக கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நிலச்சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அனுமதியின்றி அங்கீகாரமற்ற கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்படுவது கடுகண்ணாவையில் ஏற்பட்ட அனர்த்தம் போன்ற விபத்துக்களுக்கு ஒரு முக்கிய காரணம் என்றும் அவரால் சுட்டிக்காட்டப்படுகிறது. கேகாலை மாவட்ட செயலாளர் ஜெகத் ஹேரத் இறந்தவர்களுக்கு 1 மில்லியன் ரூபாவும் இறுதிச் சடங்கு செலவுகளுக்காக 1 லட்சம் ரூபாவும் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று மீதமுள்ள தொகை பின்னர் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். காயமடைந்தவர்களுக்கும் அரசாங்கம் ஒரு திட்டத்தை தயாரிக்கும். மேலும் இந்த கட்டடத்தின் கட்டுமானத்தின் சட்டபூர்வமான தன்மை குறித்து ஆராயும். தற்போது சம்பவம் நடந்த இடத்திலிருந்து 2 குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றன. மேலும் அதே பகுதியில் பல ஆபத்தான பாறைகள் இருக்கின்றன. இந்த அனர்த்தத்தை தொடர்ந்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் கண்டி மற்றும் கேகாலை உள்ளிட்ட பல அபாயகரமான மாவட்டங்களுக்கு நிலச்சரிவு குறித்த ஆரம்ப எச்சரிக்கையை மற்றும் மண்சரிவுகளுக்கான அதிகரித்த ஆபத்து குறித்தும் வெளியிட்டிருக்கிறது. தற்போது அபாயகரமான சூழலை கருத்தில் கொண்டு வீதியின் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் சாரதிகளை மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் இயன்றவரை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி செல்லும் வாகனங்களை ரம்புக்கன கலைத்தன வீதியினூடாக செல்லுமாறு அல்லது அதிவேக பாதையை பயன்படுத்துமாறும், கண்டி அல்லது மத்திய மாகாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் வாகனங்கள் மாற்று வீதிகளை பயன்படுத்த வேண்டும் என்றும், கம்பலிருந்து கொழும்பு நோக்கி செல்பவர்கள் மாவனல்ல ஹெம்மாத்துகம மாற்றுப்பாதையை பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சம்பவத்தின் நிலைமைகளை கண்டறிய கேகாலை மாவட்ட செயலாளர் ஜெகத் ஹேரத் மற்றும் கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த தலைமையில் அதிகாரிகள் குழு ஒன்று சம்பவ இடத்துக்கு சென்றிருந்த நிலையில் அவர்களால் இந்த விடயம் இவ்வாறு கண்டறியப்பட்டிருக்கிறது. நிலைமை சீரடையும் வரை பொதுமக்களின் பாதுகாப்புக்காக அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது கட்டாயம் என்பதான தகவல்களும் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த விபத்தில், இந்த அனர்த்தத்தில் உயிர் தப்பிய பெண் ஒருவர் உருக்கமான சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இடிபாடுகளுக்கு உள்ளிருந்து தம்பி தம்பி என கத்தினேன் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையில் தரப்படுகிறது. மண்மேடு சரிந்து விழுந்த பிறகு என்னால் அசைய முடியவில்லை என்றும் எனது ஒரு கை மட்டும் நீட்ட முடியுமாக இருந்தது. எனது உடல் முழுவதும் சேறு நிரம்பி இருந்தது. 4 மணி நேரம் உள்ளே வலியோடு இருந்தேன். வெளியே அனைவரும் கதைக்கும் சத்தம் கேட்டது. தம்பி தம்பி என நான் கத்தினேன். ஆனால் யாருக்கும் கேட்கவில்லை. இயந்திரங்களை கொண்டு கற்களை அகற்றுவதாக பேசிக்கொண்டு அதன் பிறகு எனது பயம் அதிகரித்தது. நான் மயங்கிவிட்டேன் என்று பகல கடுகண்ணா பகுதியில் இடம்பெற்ற மண்சரிவு அனர்த்தத்தில் சிக்கிய பெண் ஒருவர் இவ்வாறு தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் இது பற்றி தன்னுடைய கருத்தினை கூறும்போது, இவர் ஒரு உயிர் தப்பிய பெண், 56 வயதுடையவர். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் பகல கடுகண்ணா பகுதியில் ஏற்பட்ட மண்மேடு மற்றும் கட்பாறை சரிவில் 6 பேர் சிக்கி உயிரிழந்த நிலையில் இந்த 56 வயது பெண் அங்கு என்ன நடந்தது என்பது குறித்து தன்னுடைய அனுபவத்தை வெளியிட்டிருக்கிறார். குறித்த வர்த்தக நிலையத்தின் ஊழியரான சந்திரிகா நிஷாந்தி என்ற பெண் பெண் ஒருவரை இவ்வாறு மீட்கப்பட்டு மாவனல்லை வைத்தியசாலை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதாக இந்த தகவல்கள் கூறப்படுகின்றன. எனவே அந்த சிற்றுண்டி கடையில் வேலை பார்த்த ஒருவராக இவர் இருந்திருக்கிறார். எனவே சம்பவம் குறித்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, நான் நீண்ட மணி நேர போராட்டத்தின் பின்னரே மீட்கப்பட்டேன். நான் வணங்கிய கடவுள், எனது குடும்பம், உறவினர்கள் செய்த புண்ணியம்தான் நான் உயிருடன் இருக்க காரணம். நான் மரம் ஒன்று வருவதாக முதலாளியிடம் கூறினேன். கடையில் 4 ஊழியர்கள் இருந்தோம். எம்பிலிப்பிட்டிய பகுதியிலிருந்து கடைக்கு வந்தவர்கள் அனைவரும் இடிபாட்டில் சிக்கிக் கொண்டார்கள். ரோசா என்ற முச்சக்கர வண்டி ஒன்றும் இருந்தது. அந்த தம்பி எனக்கு நன்றாக தெரியும். அவரும் அங்கு இருந்தார். கடைக்கு பொருட்களை விநியோகிக்கும் தங்கையும் இருந்தார். எனது முதலாளி என் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர். அவர் கடையில் இல்லாவிட்டாலும் பணப்பெட்டியை திறந்து வைத்து விட்டுச் செல்வார். அன்று அவரது பை நிறைய பணம் இருந்தது. கடையில் உள்ள எல்லாம் சேதமடைந்து விட்டது. மண்மேடு சரிந்து விழுந்த பிறகு என்னால் அசைய முடியவில்லை. எனது ஒரு கை மட்டும் நீட்ட முடியுமாக இருந்தது. எனது உடல் முழுவதும் சேறு நிரம்பி இருந்தது. மாபிள்கள், சொற்கற்கள் இருந்தன. ஒரு கையால் கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றை அகற்றிக்கொண்டே கிட்டத்தட்ட 4 மணி நேரம் உள்ளே வலியோடு இருந்தேன். எனது தொலைபேசி சார்ஜில் இணைப்பில் வேறொரு இடத்தில் இருந்தது. எனவே என்னால் யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. வெளியே அனைவரும் கதைக்கும் சத்தம் கேட்டது. தம்பி தம்பி என நான் கத்தினேன். ஆனால் யாருக்கும் கேட்கவில்லை. இயந்திரங்களை கொண்டு கற்களை அகற்றுவதாக பேசிக் கொண்டார்கள். அதன் பிறகு எனது பயம் அதிகரித்தது. நான் மயங்கிவிட்டேன் என்பதாக அவர் உருக்கமாக பகல கடுகண்ணாவ பகுதியில் இடம்பெற்ற விபத்து குறித்து அவர் இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்.